ஒரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, நான் தூக்கு மாட்டிக்க போகிறேன், யாரும் வந்து என்னை காப்பாற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுவும் குறிப்பாக பார்வதி அவர்களை போடிடே போடி அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாப்புல. ஏங்க விக்ரமா பேசுறது, ஏங்க விக்ரமா பேசுறது அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு விக்ரம் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சபரிநாதன் கேப்டனாக இருந்து கூட ஒரு சில விஷயங்களை வந்து கேட்காம வாயை பொத்திக்கிட்டு வந்து இருக்காரு. இதுவே பார்வதி பண்ணும்போது எல்லா டாஸ்கையும் உங்களால் தான் கெடுது, எல்லா டாஸ்கையும் நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் உடச்சி விட்றீங்க அப்படின்னு சொல்ல கனியக்கா எஃப்ஜே வந்து தப்பு பண்ணும்போது அமைதியாக வாயை பொத்திக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. சரி, இதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் இருக்கார்ல, இந்த ஆள் போய் திவ்யா கிட்ட நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு மட்டும் தான் டேரெக்டாக கேட்கல, மற்றபடிக்கு நீங்கள் எந்த ஊர், எந்த தெருவு, எந்த நம்பரு அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முறையான செருப்படியை வந்து கொடுத்துருக்காங்க திவ்யா கணேஷ் அவர்கள். ஸோ அப்படி நைட்டோட நைட்டாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இந்த ரேங்கிங் டாஸ்க் வந்து நடைபெற்றது இல்லையா? இந்த ரேங்கிங் டாஸ்க்கில் வந்து கடைசி மூவராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, பார்வதி மற்றும் திவாகர் அவர்கள். ஸோ இவங்க 3 பேருமே ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. 3 பேர்கிட்ட இந்த பொறுப்பு வந்து ஒப்படைச்சாங்க. ஒன்று விக்ரம், ரெண்டாவது வந்து கனி, மூணாவது வந்து அமித். ஓகேங்களா? அவங்கள ரேங்கிங் பண்ணி கடைசியாக வர 3 பேரை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடணும் அப்படிங்கிறதா டாஸ்க். ஓகே, இதில் விக்ரம் அவர்கள் நல்ல ஒரு வக்கரத்தை வந்து காமிச்சிருப்பாப்புல. சொல்ல போனால் கனியக்கா கிட்ட நேற்று எபிசோட்லேயே வந்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எப்படிக்கா பார்வதி இப்படியெல்லாம் பேசிட்டு ஒன்றுமே பேசலை, நான் கரெக்டாக தான் இருந்தேன் அப்படின்றத எப்படி அதை ரெஜிஸ்டர் பண்ணுது சொல்லுங்க பார்க்கலாம், கடைசியாக கொடுத்தது சரிதாங்க அப்படின்ற மாதிரி வந்து வக்கரம் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருப்பாப்புல கனியக்கா கிட்ட. ஸோ அப்போவே வந்து புரிஞ்சு போச்சு, விக்ரம் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க விக்ரம் அப்படின்ற லெவலுக்கு. ஸோ இப்போ அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பார்வதி அவர்களும் திவாகர் அவர்களும் ஜெயிலுக்கு வந்து போயிட்டாங்க. சரி ஓகே, டாஸ்க்கு எவ்வளோ தான் வாக்குவாதம் பண்ணாலும் நீங்கள் மாற்ற போகிறதில்ல, சரி டாஸ்க் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஜெயிலுக்கு போகிறோம் அப்படின்ட்டு அவங்க 2 பேரும் ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் எஃப்ஜே வந்து நான் போகவே மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக வந்து இருக்காப்புல. ஓகேங்களா? உறுதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா சோபா மேலே படுத்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காப்புல. ஸோ அந்த நேரத்தில் பார்வதி ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. ஏப்பா நீங்கள் ஒரு டாஸ்க் அப்படின்னு சொன்னீங்க, உங்களோட டாஸ்க்கை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், 13வது 14வது பொசிஷன் கொடுத்தீங்க, அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு ஆளையும் நீங்கள் வந்து ஜெயிலில் போட்டிருக்கணும்ல, எஃப்ஜே எங்கப்பா இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி எஃப்ஜேவை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம், கனி, அப்புறம் சபரி 3 பேருமே வந்து போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எஃப்ஜேவை போய் கேட்கும்போது நான்லாம் வரமாட்டேன்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறார். நான்லாம் ஜெயிலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
அதுக்கு விக்ரம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏம்பா இது வந்து ஒரு டாஸ்க்கு, ரெண்டு பேர் போயிட்டாங்களே நீயும் வரணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஆனால் எஃப்ஜே வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நீ வீக்கெண்ட் வந்து பேசிக்கிறியா, விஜய் சேதுபதி சார் கிட்ட பேசிக்கிறியா அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் பேசிக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்பா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்லிடுறாப்புல. சரி விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போயிடுறாப்புல, சபரநாதனும் பார்த்தீங்கன்னா அமைதியாக போயிடுறாப்புல, கனியக்காவும் அமைதியாக போயிடுறாங்க. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல தலைவராகிய சபரிநாதன் ஒரு கால் எடுத்துருக்கணுமா எடுத்துருக்க கூடாதா? டேய் இது வந்து ஒரு டாஸ்க்கு, பிக் பாஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க, நீ போய் ஜெயிலுக்குள்ளே உக்காரு, உனக்கு நியாயம் அநியாயம் நடந்திருக்கு இல்லை நியாயமாக நடந்திருக்கு அப்படின்னா நீ எதுவாக இருந்தாலும் சாட்டர்டே எபிசோடில் வந்து பேசிக்கோ, விஜய் சேதுபதி கிட்ட வந்து பேசிக்கோ, அதை விட்டு ஜெயிலுக்கு போகாமல் வந்து அதை முரண்பட்டு நீ வெளியே உட்கார்றது ரொம்ப பெரிய தப்பு. இது வந்து நீ பிக் பாஸே அவமானப்படுத்துகிற மாதிரி. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அப்பயும் நம்ம வந்து கண்டிச்சிருக்கோம், தலைவராக இருந்தும் கண்டிச்சிருக்கோம், தலைவராக இல்லாமலையும் நம்ம கண்டிச்சிருக்கோம். ஸோ நீ போய் ஜெயிலுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு சபரநாதனால் சொல்லியிருக்கணும். இல்லை கனி இருக்காங்கல்ல அவங்களாவது சொல்லியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் அந்த டாஸ்கோடைய ஜட்ஜு. ஓகேங்களா? அந்த ஜட்ஜாக இருக்கக்கூடிய கனி வந்து இல்லைப்பா எஃப்ஜே நீ பண்ணுறது பெரிய தப்பு, என்னவா இருந்தாலும் நீ போயிட்டு ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதையும் அவங்க வந்து சொல்லலை. சொன்னாலே ஒரு சில வார்த்தைகள் ரொம்ப பொலைட்டாக வந்து சொல்கிறாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க? இதே விஷயத்தை வந்து பார்வதி வந்து ஒவ்வொரு டாஸ்க்லையும் பண்ணும்போது பார்வதி தான் அந்த டாஸ்க்குடைய ஒட்டு மொத்த இதையும் உடச்சி விட்டுறாங்க. டாஸ்கே ஒழுங்காக வந்து போகிறதில்ல, டாஸ்க் ஒழுங்காக போகிறதுக்கான காரணமே வந்து பார்வதி தான் அப்படின்ற மாதிரி எத்தனையோ இடங்களில் கனி வந்து பேசி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? ஆனால் எஃப்ஜி அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாத போது கூட அவங்க அதை பற்றி பேசவே கிடையாது. பேசினாலும் லைட்டாக பொலைட்டாக வந்து பேசினதோட சரி. இப்போ என்னென்னா பார்வதி வந்து இந்த பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டே இருக்காங்க விக்ரம் கிட்ட. ஏப்பா நீ தான் பெரிய தைரியமான ஆளாச்சே, ஏதோ அப்படி இப்படி வந்து பேசுவியே, ரூல்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஜெயிலில் போடுறான் அவனை, ஏன் வந்து வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நாங்கள் வந்து கூப்பிட்டோம் அவர் வந்து வரல, எதுவாக இருந்தாலும் சாட்டர்டே எபிசோடில் அவர் பேசிக்கிறாரா அப்படின்னு சொன்னாக்கா அப்போ அதை பார்வதி ஏற்றுக்கணுமா? முடியவே முடியாது, நீ தான் நேர்மையானாச்சே, ஆனால் என்கிட்ட மட்டும்தான் நீ வந்து டாஸ்க்கு சரியாக பண்ணல, இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறலாம் பேசுகிறல, பேசி நொட்டுறல, அப்போ அவங்ககிட்டயும் போய் பேசி புரிய வச்சு கூட்டு வா, இது டாஸ்க்கு தானே, டாஸ்க்குக்காக தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் என்கிட்டலாம் சொல்கிறல்ல, மற்ற இடங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கல, அப்போ நீ கூட்டு வா போப்பா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கரெக்டான ஒரு கேள்வியை தான் வந்து கேட்குறாங்க. பட் விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணட்டும், அதுக்காக என்ன தூக்கிட்டு வந்து உள்ளேயா போட முடியும் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. உன்னை தூக்கிட்டு வந்து உள்ளெல்லாம் போட சொல்ல, பேசி புரிய வச்சு கூட்டிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் அப்படியே பில்டப் ஆகுது. அது ஒரு கட்டத்தில் எப்படி போகுதுன்னா பார்வதி வந்து நொட்டரை கிட்டுற அப்படின்ற மாதிரிலாம் வந்து வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா எதுவுமே செய்யாத போதே இப்படியெல்லாம் பேசும்போது ஒரு சில விஷயங்களை வந்து பார்வதி பண்ணும்போது விக்ரம் அவர்கள் வந்து பயங்கரமாக பேசியிருக்காப்புல.
And rules regulations follow point எல்லாத்தையும் வந்து பேசியிருக்காப்புல. ஸோ அதனால் அவங்க கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க விக்ரம் பண்ணதுனால, ஓகேவா? ஸோ அதனால் அதை வந்து கேட்டுட்ருக்காங்க. விக்ரம் வந்து நான் என்ன தூக்கிட்டு வந்து போடவா முடியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். நீ என்னவா இருந்தாலும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும், கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து ஜெயிலில் வந்து போடணும், அதுதானே உன்னுடைய வேலை. அதை நீ செய்யாத போது அப்படி தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனை அப்படியே வந்து பெருசாக எலாவேட் ஆகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் ஒரு மாதிரி மார்க்கிங் எல்லாம் பண்ணுறாப்புல. ஐயோ பாரு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் தூக்கு மாட்டிக்க போகிறேன், தயவு செய்து என்னை யாரும் வந்து காப்பாற்றாதீங்க, போடிடே போடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாப்புல. பார்வதி எல்லாம் ஒரு மாதிரி காண்ட் ஆகிட்டாங்க. மற்றவங்களும் என்ன போடின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் போடான்லாம் கூட வந்து சொல்லுவேன், it's okay no problem அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பெருந்தன்மையாக வந்து விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். But end of the day FJ பண்ணது தப்பு. ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சரியா தவறா, நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது சரியா தவறா அப்படின்றதெல்லாம் நீங்கள் விவாதம் பண்ணுங்கள். விவாதம் பண்ணியும் அவங்க மாற்றலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக யார் நடுவரோ யார் வந்து ஹோஸ்ட்டோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் முறையிடணுமே தவிர ஜெயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. ஸோ அந்த தப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே வந்து பண்ணுறாரு. இதெல்லாம் கனியும் பார்த்துட்டு இருக்காங்க, சபரியும் பார்த்துட்டு இருக்காரு, விக்ரமும் பெருசாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக எதுவுமே வந்து பண்ணலை. அதுவே பார்வதியாக இருந்தால் எப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து மட்டும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி இன்சிடென்ட்லாம் யோசித்து பார்த்தாவே தெரிஞ்சிடும் அந்த இடத்துல எவ்வளோ ஃபேவரட்டிசம் இருக்குது, குரூப்பிசம் இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். சரி, இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்தார், ஜெயிலுக்கு போனார், அதெல்லாம் வச்சுக்கலாமே. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திவாகர்னு ஒரு செனப்பண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்குல்ல, அப்படி தான் சொல்லியான ஒரு வழி கிடையாது. இப்போ திவ்யாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் பாரு நம்ம திவ்யாவை லவ் பண்ணால் எப்படி இருக்கும், கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வரைக்கும் ஓகே. திவ்யா வந்து ரொம்ப டேஞ்சரஸான கேளு, அது தெரியாமல் இந்த தர்பூசணி ரொம்ப ஆடிட்டு இருக்கான். என்னைக்கா இருந்தாலும் அவங்களால இவனுக்கு வந்து செம்மாட்டி விழப்போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சு போச்சு. என்னன்னா நீங்கள் எந்த தெருவு, நீங்கள்லாம் நம்ம சொந்தத்தில் தானே வருவீங்க, இப்படியெல்லாம் இந்த யாராவது கேட்பாங்களா, நம்ம சொந்தத்தில் தானே வருவீங்க அப்படின்னு சொல்லும்போது திவ்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை வரமாட்டேன், திரும்பி நீங்கள் எதை நோக்கி வந்து வந்துட்டு இருக்கீங்க, எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றது கிளியராக புரியுது, அமைதியாக உட்காந்துட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்கள் வந்து திவாகர் கிட்ட நம்மளுடைய திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன தெருவு, என்ன ஊர் இப்படியெல்லாம் கேட்டாக்கா அது எதை மீன் பண்ணுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பச்சையாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதி என்ன, நீங்களும் நானும் ஒரே ஜாதியாக, ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து பார்வதி அவர்களும் கண்டிக்க, அண்ணே நீங்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்றது எனக்கு தெரியுதுண்ணே, என்ன ஊர் என்ன தெருவு, சொந்தமா பந்தமா அப்படின்ற கேள்வியெல்லாம் எங்கே போயுது அப்படின்றது தெரியுதுண்ணே. திவ்யா இவங்க என்ன கேட்குறாங்கன்றது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு புரியுது, அதெல்லாம் புரியுது, அந்த வேலையெல்லாம் இங்கே நடக்கவே கூடாது, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை, அதை நான் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக தான் வந்து பேசுகிறாங்க.
அது எல்லை மீறி போனதுக்கு அப்புறம் கூட அதே மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு திவாகர். இல்லைம்மா, நம்ம வந்து ஒரே சொந்தக்காராக இருப்போம், நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணால் எப்படி இருக்கும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஆள் வந்து பேசிகிட்டு இருக்கான். இந்த ஆளுக்கு ஏதாவது ஒன்றை பிடிச்சி கண்டிச்சு விடுங்கடா டே. எந்த பொண்ணை பார்த்தாலையுமா, எந்த பொண்ணை பார்த்தாலையும் நம்ம லவ் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா, கையை பிடிச்சி இது பண்ணுறது, முடியை முகந்து பார்க்கறது, என்னது இதெல்லாம்? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி ஒரு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ளர வந்து வச்சுட்டு இருக்கீங்க. என்ன மோட்டிவில் பேசுகிறான் அப்படிங்கிறதும் பெண்களுக்கு வந்து ஈஸியாக வந்து தெரியுது. ஆனால் அந்த தண்டங்கள் வந்து கமருதீன் மேலே இருந்த காண்டில் வந்து இல்லை இல்லை திவாகரால் எனக்கு பயங்கர சேஃப்டி தான் அப்படின்ற மாதிரி ஒரு நாளில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வரைக்குமே வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. எதுவுமே சொல்லிடக்கூடாது, ஏன்னா அன்னைக்கு அப்படி சொன்னீங்களேம்மா, இன்றைக்கி ஏமா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. எல்லாருமே அமைதியாக வந்து இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் வந்து நீங்கள் என்ன ஊர், என்ன தெருவு, நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரா பந்தக்காரா, இது என்ன தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன புரியவே புரியாதா? நீங்கள் எதை நோக்கி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து மறுபடியும் மறுபடியும் பண்ணிகிட்டு இருக்காப்புல திவாகர். ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு சிவியரான ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்து தொலைங்கடா. என்னதாடா மோட்டிவில் வந்து இந்த ஷோவை நடத்துறீங்க, எனக்கு புரியவே இல்லை. சில விஷயங்களை வந்து நார்மலைஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இதெல்லாம் வந்து கேட்குறது சகஜம் தான், இதெல்லாம் வந்து நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படின்றத போர்ட்ரேட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து இது வந்து இல்லை இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 4 அடியை போட்டு கம்முன்னு அமைதியாக உட்கார வைக்க போகிறீங்களான்றது புரியவே இல்லை. கைஸ், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்வதி அவர்களை ஜெயிலில் அடைச்சதுக்கு அப்புறம் கூட எஃப்ஜே அவர்கள் ஜெயிலுக்கு வரல. ஆனால் நேர்மையாக இருக்கக்கூடிய ஜபரநாதனும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை, கனியக்காவும் கண்டுக்கவே இல்லை, விக்ரமும் பெருசாக பேசியும் அவர் வரல அப்படின்றதுனால அவர் அமைதியாக விட்டாப்புல. இந்த பக்கம் ஜாதியை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காரு திவாகர். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.